மொபைல் அடிக்ட் பிள்ளைகளா நீங்க? கண் பார்வை போயிடும், பார்த்துக்கோங்க. விழித்திரையை விழுங்கும் மொபைல் பிக்சல்ஸ். PixelsToPages பக்கம் இப்பவே கிளம்பி வாங்க. அறிவியல் என்பது இருபுறமும் கூர்மையாக தீட்டப்பட்ட கத்தி போன்றது. அதை கவனமாக கையாண்டு ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என மகாத்மா காந்தி அன்றே கூறினார். ஆனால் இப்போது நிலைமையே தலைகீழ். பிறந்த பச்சிளம் குழந்தையின் அழுகையை நிறுத்த மொபைல் கேம்ஸ் கொடுக்கும் அவலங்கள் நாளும் அரங்கேறி வருகின்றன. மொபைல் பழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சதா மொபைலையே நோண்டும் குழந்தைகள் சிறு வயதிலேயே பார்வை குறைபாடு நோய்களை சந்தித்து வருகின்றனர். இதை மாற்ற வேண்டும், மாற்றியே தீர வேண்டும் என்ற கோரிக்கை பலமாக எழுந்துள்ளது. இதற்கு வித்திடும் வகையில் Madurai Veerapanchan லட்சுமி பள்ளி புது முயற்சி எடுத்து வருகிறது. இப்பள்ளியின் 25 ஆண்டு வெள்ளி விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகளிடையே மொபைல் பார்க்கும் பழக்கத்தை குறைக்கவும் புத்தகங்களை படிக்கும் பழக்கத்தை ஊக்கப்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டது. அதற்கான முதல் படியாக PixelsToPages என்ற முழக்கத்துடன் மொபைல் பழக்கத்தில் இருந்து விடுபட்டு புத்தகங்களை வாசிக்க வைக்கும் முயற்சிக்கான நிகழ்ச்சியை பள்ளி நிர்வாகம் மேற்கொண்டது. இந்த நிகழ்வில் 1500 பேர் ஒரே நேரத்தில் ஒரு மணி நேரம் தொடர்ந்து புத்தகங்களை படித்து தங்களின் ஓய்வு நேரத்தை அர்த்தமுள்ளதாக மாற்றினர்.
நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து தூங்க வைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே ஃபோனை கையில் கொடுத்துட்றாங்க சின்ன பிள்ளைங்களுக்கு. அதில் நம்மளுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. ஏன்னா 2 வயசுலேயே ஃபோன் ஆப்ரேட் பண்ண தெரியுது இவங்களுக்கு அப்படின்னு ரொம்ப பெருமைப்படுறோம். அது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா அதுக்கு நிறைய இம்பேக்ட்ஸ் இருக்குது. Psychological impacts, emotional impacts, physical strain கூட, கண்ணுக்கும் கழுத்துக்கும் ஃபிசிக்கல் ஸ்ட்ரெயின் நிறைய இருக்குது. அதனால் இதை தவிர்க்கணுங்கிறதுக்காக பேரண்ட்ஸ்க்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக இதை பண்ணுறோம்.
இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். எல்லாத்துக்கும் இதை பற்றி தெரியணும். நாங்கள் குழந்தைங்களுக்கு தினம் ஸ்கூலில் சொல்கிறோம். ஆனாலுமே பேரண்ட்ஸும் இதை பற்றி தெரிஞ்சுட்டு, கேஜெட்ஸ் இல்லைன்னா போர் அடிக்குதுன்னு குழந்தைங்க சொல்கிறாங்க. போர் அடிக்காமல் எப்படி இருக்கணும்? புத்தகங்கள் தான் பெஸ்ட். வாசித்தல் நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம்னா குழந்தைங்களுக்கு போர் அடிக்கவே அடிக்காது. அதை வந்து எல்லா பேரண்ட்ஸும் உணர்ந்து செஞ்சால் ரொம்ப நல்லது. இன்னைக்கு வெளிநாட்டில் நிறைய கண்ட்ரீஸில் திருப்பி புக்ஸு தான் படிக்கணும், கேஜெட்ஸ் வேண்டான்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை இதை முதலையே உணர்ந்து நம்மளும் அதை வந்து தவிர்க்கணும். கேஜெட்ஸ் மினிமமாக யூஸ் பண்ணணும்.
கிட்டத்தட்ட 1500 வாசகர்கள் இன்னைக்கு எங்கள் பள்ளியில் இருக்காங்க. எங்கள் பள்ளியில் 2500 குழந்தைகள் இருக்காங்க. அவங்க பேரண்ட்ஸு, கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்திருக்காங்க. ஒரு குடும்பமாக வாசித்தலின் முக்கியத்துவத்தை அவங்களுக்கு கொடுக்கறதுல நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். இது ஒரு ரொம்ப நல்ல இனிஷியேட்டிவாக எல்லாரையும் சென்றடைந்து எல்லாருக்குமே நல்ல விதத்தில் பெனிஃபிட் ஆகணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம்.
இன்னைக்கு நம்ம இந்த வாசிப்போட முக்கியத்துவத்தை பத்தி இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். இதை லக்ஷ்மி பள்ளியின் 25வது ஆண்டு இந்த வெள்ளி விழாவில் பண்றது எங்களுக்கு மிக பெருமையா இருக்கு. இந்த விழிப்புணர்வு நம் பள்ளிக்கு மட்டும் இல்ல, சமூகத்துல எல்லாருக்கும் நாங்க விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு விரும்புறோம். அதுதான் எங்கள் நோக்கம். அதோட முதல் படியா தான் நாங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது தொடரணும், இது மென்மேலும் பெருகணும்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் மாணவர், ஆசிரியர் மற்றும் பெற்றோர் என 1500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அசத்தினர். பள்ளி வளாகத்தின் அமைதியான சூழலில் அவர்கள் விரும்பும் புத்தகங்களை ஒரு மணி நேரம் படித்து மகிழ்ந்தனர்.
Hi, it's a very good initiative from LakshmiSchool to stay disconnected from all the gadgets, and we really enjoyed reading along with the family. And I think it's a much needed break for all of us to stay connected again to the books. So thanks for giving so much opportunity to read the books along with our kids and show them the right way to stay connected with the books. Thank you, LakshmiSchool. Thank you so much. Yeah.
இந்த லக்ஷ்மி ஸ்கூலோட அருமையான ப்ரோக்ராம் பிக்சல்ஸ் டு பேஜஸ்ன்ற ப்ரோக்ராமில் வந்து நல்ல அவேர்னஸ் ப்ரோக்ராம். எல்லாருக்குமே எல்லா குழந்தைங்களுக்கும் ப்ளஸ் பெற்றோர்களுக்கும் எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ப்ரோக்ராம். ரொம்ப அருமையாக நடந்துட்டுருக்கு. இதை இன்னும் மென்மேலும் நடத்தணும் அப்படின்றது, இன்னும் இந்த 25 வருஷம் ஜூப்ளி கொண்டாடி இன்னும் 100 இயர்ஸ் வரைக்கும் போகணுன்றது வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இந்த பாப்பா என் பொண்ணுங்களோட உட்காந்து ரீட் பண்ணது ரொம்ப happy. Pixels to pages most wanted thing. இப்போ இருக்க ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு சாட்டர்டே மார்னிங்னா எல்லாரும் ஃபோனை வச்சுட்டு தான் சும்மா உட்காந்து ஃபோனை பார்த்துட்டு இருப்போம். But the school have arrange such a beautiful அது ஒரு event. Thank you so much.
அனைவரும் டிஜிட்டல் திரைகளை பார்ப்பதற்கு பதிலாக புத்தகம் படிக்கலாம் என உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் Dinamalar நாளிதழை மாணவர்களுக்கு பெற்றோர் வாசித்து காட்டி ஊக்குவித்தனர். மாணவர் மற்றும் பெற்றோர் இடையே புத்தக வாசிப்பு புரட்சியை ஏற்படுத்தியது என்றால் அது மிகையாகாது. இந்த வாசிப்பு நிகழ்ச்சியை முன்னெடுத்த லக்ஷ்மி பள்ளி நிறுவனத்திற்கு குழந்தைகளின் பெற்றோர்கள் பாராட்டுக்கள் தெரிவித்தனர். திரைகளுக்கு பதிலாக வாசிப்பை தேர்ந்தெடுப்பது இந்த காலத்திற்கு மிகவும் தேவை என பள்ளி நிர்வாகம் இந்த வாசிப்பு நிகழ்ச்சியின் மூலம் வெளிப்படுத்தியது.